பழமொழி கிராமத்தில் சொல்லுவாங்க, மிரணவனுக்கு இருண்டதெல்லாம் இதுன்னு சொல்லுவாங்க. இவங்க இப்போ மிரண்டு போயிருக்காங்க.
யாரை சொல்றீங்க
நாம் தமிழர் தம்பி Seeman தான் சொல்கிறேன்.
சார்? கட்சியோட கொள்கை என்ன சார்? என்ன கொள்கையை முன்னிறுத்தி அரசியல் காண்றீங்க?
எங்களுடைய அடிப்படை கொள்கையை வந்து விவசாயத்தை சார்ந்தது.
இப்ப மேற்கு மண்டலத்தில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அங்க ஒரு விவசாயம் ஓரளவுக்கு செழிப்பா இருக்கும், தஞ்சாவூர் டெல்டா மாவட்டங்கள்ல இருக்கும். அதை தாண்டி இருக்கக்கூடிய இடங்கள்ல என்ன கொள்கையை முன்னிறுத்த போறீங்க?
சார், அவர் முதல் முதல்ல வாங்கின சின்ன என்ன மெழுகுவர்த்தி தானே, இரட்டை மெழுகுவர்த்தி தானே. ஏன் அதே கண்டினியூ பண்ண வேண்டியது தானே? ஏன் அவர் வந்து இதுக்கு வந்தார்?
இப்போ கட்சியில வந்து பாரதிய ஐக்கிய
இல்லை, தமிழில் வந்து பாரதிய மக்கள் ஐக்கிய கட்சி.
கட்சி பேரை பாக்குறப்ப ஏதோ வட இந்தியாவுக்கான ஒரு கட்சி மாதிரி தெரியுது சார். தமிழ்நாட்டுக்கான ஒரு கட்சியோட ஏதோ கனெக்ட் ஆகலையே.
எம்எல்ஏக்களோ எம்பிக்களோ இல்லை அவங்க பர்சன்டேஜை போட்டு வாங்கலாம், ஆட்டோமேட்டிக்காக அந்த சின்னத்தை ரத்து பண்ணிட்டு போயிடுவோம். அப்புறம் இவங்க அது மறுபடியும் அப்ளை பண்ணி கேட்கணும். இவங்க பாட்டில் கம்மி இருந்தால் வேற ஒருத்தன் வாங்கிட்டு போயிட போகிறான், அவ்வளோதான்.
இப்போ அவரோட சின்னம் அப்படின்னா அவர் ஒரு 7% ஓட்டை வந்து வச்சிருக்காருங்க தமிழ்நாட்டுல. அப்படி இருக்கப்ப நீங்களும் அதே சின்னத்தை வைக்கிறப்ப அவருடைய ஓட்டை வந்து நீங்க சிதறடிக்கிறீங்க.
இன்னும் தேர்தல் கொடுத்துருக்கு, நான் அவர்கிட்ட வாங்கலை.
எந்தெந்த தொகுதிகளை சார் இப்போதைக்கு போட்டியிட நினைக்கிறீங்க?
40 தொகுதிகளுக்கும் போட்டு
எங்கெங்கெல்லாம் வெற்றி வாய்ப்பு உங்களுக்கு அதிகமா இருக்கு?
எங்களுக்கு 10 தொகுதிகள் கண்டிப்பாக நாங்கள் ஜெயிக்கிறோம். சிம்பிளுக்காக ஓட்டு கிடையாது, எனக்காக தான் ஓட்டு, என்னுடைய இதுக்காக தான் ஓட்டு. எனக்கு சின்ன பற்றி அவசியம் இல்லைன்னு அவர் தான் பொது மேடையில் எல்லாத்தையும் பேசுகிறாரு. 30-40 விழுக்காடு இன்றைக்கி வந்து இளைஞர்கள் தான் இருக்காங்க. அந்த இளைஞர்களுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க? வேலைவாய்ப்பு கொடுத்தீங்களா? இல்லை அவங்களுக்கு வேறு ஏதாவது தொழிற்கல்வி கற்றுக் கொடுத்துருக்கீங்களா? நீங்கள் கற்றுக் கொடுத்தது பூரா சாராயம் குடிக்கிறதுக்கும் ட்ரக்ஸ் சாப்பிட்றது தான் கற்றுக் கொடுத்துருக்கீங்க.
பொதுவா பேசுறப்ப இரண்டு திராவிட கட்சிகளும் வந்து போதைகளை சீரழிச்சிட்டாங்க, பெண்கள் வந்து கஷ்டப்படுறாங்க. இப்போ பாஜக திட்டங்கள் அப்படின்றப்ப இங்க மக்கள் மாற்று நிலையில இருக்காங்க அப்படின்றப்பதான் இப்போ உங்க மேல வந்து பாஜக மீதான ஒரு சாயம் பூசப்படுது. இங்க ரெண்டு பேரும் கடுமையா விமர்சிச்சீங்க. இப்போ குறைந்தபட்ச ஆதார விலை அப்படின்னு வரப்ப அதை கொண்டு வந்த பாஜக நம்ம விமர்சிக்கணும்ல, அந்த கேள்வி வரும் இல்லையா?
சார், அவங்க மத்தியில் ஆச்சிருக்காங்க, அது கொள்கை வருது, அது திட்டங்கள் வருது, செஞ்சிட்டு இருக்காங்க.
இல்ல அந்த திட்டத்தை ஆதரிக்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா? சார் வணக்கம்.
வணக்கம்,
உங்களை பத்தின ஒரு அறிமுகம், உங்க கட்சினை பத்திய ஒரு அறிமுகத்தை கொடுங்க.
என் பெயர் Jayakumar. நான் வந்து சேலம் மாவட்டத்தை சார்ந்தவன். எனக்கு வயது 57.
அரசியல்ல எப்பயிலிருந்து இயங்குறீங்க?
அரசியல் வந்து நான் சிறு வயதிலிருந்தே நான் இருக்கேன். எங்களுடைய தாத்தா காலத்துலேருந்து காங்கிரஸ் பாரம்பரியத்தில் இருந்தாங்க. நாங்கள் மேட்டுப்பட்டி மிராசுன்னு மிராஸ்தாரர் இருந்தாங்க. அதனால் பாரம்பரியமாக காங்கிரஸ் பாரம்பரியம் மிக்க குடும்பத்தில் பிறந்தவங்க. எங்கள் தாத்தா, எங்கள் சித்தப்பா. எங்கள் அப்பா வந்து 2 வயசுலேயே காலாயிட்டார். அதுக்கு எங்கள் சித்தப்பா, அவரை தொடர்ந்து நான் வந்து இளைஞர் காங்கிரஸ் சேலம் மாவட்ட தலைவராக இருந்தேன். அதுக்கு அடுத்தது வந்து பிளாக் பிரசிடெண்ட்டாக இருந்தேன். அதுக்கடுத்து தமிழ்நாடு ராகுல் காந்தி பேரவையினுடைய மாநில தலைவராக இருந்தேன்.
2010 வரைக்கும் இருந்தேன். அதுக்கு பின்னாடி வந்து நான் வந்து அரசியல் இருந்து கொஞ்சம் பர்சனல் வேலைகள் இருந்தது.
இப்போ மீண்டும் இப்போ அரசியலுக்கு களமிறங்கியிருக்கீங்க.
அந்த இடையில வந்து எங்களுடைய சமுதாய தலைவராக, மாநில தலைவராக ஒரு 20-25 ஆண்டு காலம்.
என்ன சமுதாயம் சார்?
எங்களுடைய சமுதாயம் சொல்லி ஆகணுமா, நாயுடு சமுதாயம்.
இப்போ கட்சியில வந்து பாரதிய ஐக்கிய
இந்த தமிழில் வந்து பாரதிய மக்கள் ஐக்கிய கட்சி,
கட்சி பேரை பார்க்குறப்ப ஏதோ வட இந்தியாவுக்கான ஒரு கட்சி மாதிரி தெரியுது சார். தமிழ்நாட்டுக்கான ஒரு கட்சியோட ஏதோ கனெக்ட் ஆகலையே.
அதுக்கு தான் பாரதிய மக்கள் ஐக்கிய கட்சின்னு வச்சுருக்கோம். அது தமிழ்நாட்டு கட்சி. பதிவு பெற்ற இது வந்து என்னென்னா bharatiya praja aikyata party.
இல்ல அதான் அந்த பேரே வந்து bharatiya praja ஐக்கிய அந்த இதே வந்து கொஞ்சம் இல்ல இந்த பேர் வந்து கொண்டு போய் மக்கள் கிட்ட கொண்டு போய் அரசியல்ல ஒரு இடத்த பிடிச்சிட முடியும் நம்புறீங்களா
அது வந்து தெலுங்கு பேரோ அந்த இதுவும் இல்லை, சின்னமோ கிடையாது. நம்மளுடைய அரசியல் அமைப்பினுடைய சட்டப்படி மக்களுக்கு நம்ம என்ன செய்கிறோம், மக்களுக்கு நமக்கு நியாயமான அவர்களுக்கு தேவையான அனைத்து பணிகளும் நம்ம செஞ்சோம்னா தானாக மக்கள் நம்மளோட வரப்போகிறாங்க.
சார்? கட்சியோட கொள்கை என்ன சார்? என்ன கொள்கையை முன்னிறுத்தி அரசியலுக்கான
எங்களுடைய அடிப்படை கொள்கையை வந்து விவசாயத்தை சார்ந்தது. விவசாயத்தில் பல தொழில்கள் இருக்கிறது. அதை சார்ந்து அனைத்து முன்னேற்றங்களும் இருக்கணும். விவசாயிகளுக்கு அந்த தற்கொலைகள் அதிகமாக இருக்கிறது. ஏன்னா அவங்களுக்கு சரியான விலை நிர்ணயிக்கப்படவில்லை. இயற்கை சூழ்நிலையின் காரணமாக ஒரு முறை பயிர் செய்தால் அழிந்து விடுகிறது, அது ஒரு முறை லாபம் கிடைக்கிறது, ஒரு முறை இப்படி அவங்களுடைய வாழ்வாதாரங்கள் மாறி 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 வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வந்து ஒரு தன்னிறைவு அடைவதற்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். பெரும் விவசாயிகள் வேணால் பணம் அடையலாமே தவிர குறு சிறு விவசாயிகள் வந்து பாதிக்கப்படுறாங்க. அதில் வந்து கடன் வாங்கிட்டு அவங்களால கடன் கட்ட முடியாத தற்கொலைகள் நடக்குது. இது வந்து நாங்கள் பேஸ் பண்ணி தான் நாங்கள் வந்து அதை வந்து அவங்க தன்னிறைவு அடையணும், அவங்களுக்கு நம்ம வந்து விலை நிர்ணயம் செய்து கொடுக்க போகிறோம்.
மொத்தம் இது விவசாயத்துக்கான ஒரு கட்சி அப்படின்றதா உங்களுடைய
முழுக்க முழுக்க விவசாயத்துக்கான கட்சி.
சார். இப்போ இந்த ஒரு கொள்கை இருக்கு இல்லையா? இப்போ இது வந்து விவசாயம் அப்படின்றது மக்கள் சார்ந்த ஒரு விஷயம். இப்ப அதை சார்ந்து இப்ப இங்க திராவிடம் அப்படின்ற ஒரு ஐடியாலஜி இருக்கு, தமிழ் தேசியம் அப்படின்ற ஒரு ஐடியாலஜி இருக்கு. இப்ப பாஜக பொறுத்த வரைக்கும் அவங்க இந்துத்துவம் அப்படின்ற ஒன்ன முன்னிறுத்துறாங்க. சீமான் பொறுத்த ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சித்தாந்தம் இருக்கு இல்லையா? உங்களோட சித்தாந்தம் என்ன சார்?
எங்களுடைய சித்தாந்தமே வந்து விவசாயிகளை மேன்மைக்கு கொண்டு வருவது மட்டும்தான் எங்களுடைய சித்தாந்தமே தவிர, நாங்கள் வந்து ஒரு இந்தியன், இந்திய கலாச்சாரப்படி இந்தியனுடைய சட்டத்திட்டப்படி அனைவருமே எங்களுக்கு சமந்தான். எங்களுக்கு வந்து தமிழ்காரங்கோ ஹிந்திக்காரங்க மலையாளிஸு இந்த மாதிரி நாங்கள் பாகுபடுத்தலை. ஏன்னா பல்வேறு மொழி பல்வேறு இதை சேர்ந்தது தான் ஒரு இந்திய யூனியன்.
அதனால் வந்து எங்களுக்கு வந்து யாரும் இப்போ விரோதிகளும் இல்லை, நண்பர்கள் எல்லாமே ஒரே சமம், ஒரே நண்பர்கள் தான்.
சார், அப்ப இந்த ஒரு கொள்கையை முன்னிறுத்தி 40 தொகுதிகளில் வேட்பாளர்களை நிறுத்தி அதுல ஒரு ஓட் பர்சன்டேஜ் வாங்க முடியுன்ற நம்பிக்கை இருக்கா? ஏன்னா ஒரு கொள்கை அப்படின்றப்ப விவசாயம் அப்படின்றத மட்டும் முன்னிறுத்துறீங்க. இப்ப விவசாயம் அப்படின்றது எல்லா இடங்கள்லயுமே இருக்கிறது இல்ல. இப்ப மேற்கு மண்டலத்தில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அங்க ஒரு விவசாயம் ஓரளவுக்கு செழிப்பா இருக்கும், தஞ்சாவூர் டெல்டா மாவட்டங்கள்ல இருக்கும். அதை தாண்டி இருக்கக்கூடிய இடங்கள்ல என்ன கொள்கையை முன்னிறுத்த போறீங்க? ஏன்னா அங்கெல்லாம் விவசாயம் இல்லையே.
சார், விவசாயம் தான் சார் இந்தியாவினுடைய அடிப்படையினுடைய இது. இப்போ எங்களுடைய கட்சி வந்து தமிழ்நாட்டில் மட்டும் அல்ல, அகில இந்திய அளவில் எங்களுடைய கட்சி 13 மாநிலங்களில் இப்போ நாங்கள் தேர்தல்களை பதிவு பண்ணியிருக்கோம். அதனால் எல்லாமே பார்த்திங்கன்னா இங்கே ஒரு பகுதியில் வந்து விவசாயிகள் கம்மியாக இருக்கும், இன்னொரு மாநிலங்கள் அதிகமாக இருக்கும், இன்னொரு மாநிலங்களில் வறட்சியாக இருக்கும், இன்னொரு மாநிலம் அதிகமாக இருக்கும். நாங்கள் எல்லாம் ஓவராலாக தான் சொல்கிறோமே தவிர தமிழ்நாட்டுக்கு மட்டும் விவசாயத்தை நாங்கள் ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய விவசாயிகள் அனைவருக்காக போராடக்கூடிய ஒரு அமைப்பு.
இங்க இதோட சுருங்கிடல, தமிழ்நாட்டோட சுருங்கிடல, ஓவராலா எல்லாம்.
எங்களது வந்து பிராந்திய கட்சி இல்லை, மாநில கட்சி, அகில இந்திய கட்சி.
இப்ப 13 மாநிலங்கள்ல போட்டியிடுறதா சொல்றீங்க. 13 மாநிலங்கள்ல உங்க கட்சி வலுவா இருக்கிறதா சொல்றீங்க. அப்ப 13 மாநிலங்களும் விவசாய சின்னத்துல தான் போட்டிடுறீங்களா? நான் அப்போ ஒரு சிலிண்டர் ஒரு சின்னம் இருக்கு, இங்க ஒரு சின்னம் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே.
அப்படி கிடையாது. ஒரு கட்சி ஒருத்தர் ஆரம்பிக்கிறாங்கன்னா அப்போ வந்து அவங்க வந்து போட்டியிடுறப்போ ஏதோ ஒரு சின்னம் தான் தருவாங்க. இப்போ நாங்கள் போய் கை சின்னத்தையோ தாமரை சின்னத்தையோ உதய சின்னத்தையோ எங்களுக்கு கேட்க முடியாது. ஏன்னா அந்தந்த கட்சிக்கு ஒதுக்கியிருக்காங்க. அப்போ வந்து சுயேட்சை சின்னங்கள் தான் தருவாங்க. சுயேட்சை சின்னங்கள் உங்களுக்கு சிலிண்டர் வேணுமா, ஸ்டவ் வேணுமா, சீப்பு வேணுமா, கண்ணாடி வேணுமா, இந்த மாதிரி இருக்குது. அன்னைக்கு நமக்கு என்ன பிடிக்குதோ அதை எடுத்துக்கிறோம். இப்போ ஏன் இப்போ நாம் தமிழர் சீமானே வந்து மெழுகுவர்த்தின்னு வச்சுருந்தாரு, அவர் வந்து karumbu vivasayi சின்னம் வாங்கலையே, அப்படியே அது வாங்கினா இதே மாற்றிக்கிட்டாரு.
2014 கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து அதை வச்சுதானே சார் 2019 தேர்தல், 2021 தேர்தலாம் சந்திச்சிருக்காங்க.
சார், அவர் முதல் முதல்ல வாங்கின சின்னம் என்ன? மெழுகுவர்த்தி தானே, இரட்டை மெழுகுவர்த்தி தானே. ஏன் அதே கண்டினியூ பண்ண வேண்டியது தானே? ஏன் அவர் வந்து இதுக்கு வந்தார்?
ஓகே, நீங்களும் அப்ப அந்த பாயிண்ட்டுக்கு வரீங்க. இப்போ அவங்க நாங்க வந்து சிலிண்டர் வச்சிருந்தோம், இப்போ விவசாய சின்னத்துக்கு வரோம். அது
இது இயற்கை சார்.
இல்லை சார், அந்த ஒரு தேர்தல் ஆணையத்துக்கு கொடுக்குறப்ப நம்ம ஒரு 10 சின்னம் கொடுக்கணும், அதை நம்ம டிக் பண்ணி தான் நம்ம அனுப்புறோம். அப்ப அதுல நீங்க வந்து விவசாய சின்னம் இதை பார்த்துட்டு இது வந்து இங்க சீமான் அவர்கள் வச்சிருக்காங்க அப்படின்றத பார்த்துட்டு தான் நீங்க அதை அனுப்புறீங்களா?
எங்களுடைய தேசிய தலைவருக்கு சீமானை பற்றியோ இந்த சின்னத்தை பற்றியோ தெரியாது.
இல்ல நீங்க அதை சொல்லியிருக்கலாம் இல்லையா, இங்க ஒரு ஆல்ரெடி ஒரு சின்னம் இருக்கு.
இல்லை, அப்போ நான் இல்லை. அவங்க பதிவு பண்ணுற காலத்தில் 2/10/2022 பதிவு பண்ணுறாங்க. அப்போ நான் அந்த அமைப்பில் நான் வந்து மாநில தலைவராக இல்லை. நான் எப்படி சொல்ல முடியும்?
ஓகே, ஒரு வேற இருந்திருந்தா சொல்லியிருந்திருப்பீங்களா?
கண்டிப்பாக சீமான் எனக்கு விரோதியோ இதோ கிடையாது. அவர் வந்து ஒரு நல்ல நபர் தான். அவர் வந்து ஒரு நல்ல போராளி, கள போராளி. அவர் ஆரம்பத்தில் வந்து எங்களுடைய சேலத்துக்கு மீட்டிங் வரப்பெல்லாம் அவர் மீட்டிங் இன்னைக்கு 7 மணிக்கு பேசுகிறாங்கன்னா சாயந்தரம் 5 மணிக்கு தான் வந்து ஒரு சைக்கிளில் வந்து கொடி கட்டிட்டு போவான். ஒரு 10 கொடியை கட்டிட்டு அந்த இடத்துல ஒரு ஸ்டேஜை போட்டு இது பண்ணிட்டு போவான். அப்போ அவரோட பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 பேர் வருவாங்க, ஒரு 10 பேர் உட்காந்து வேடிக்கை பார்ப்பாங்க. அப்புறம் ரோட்டில் போகிறவங்க வரவங்கள ஒரு 10 பேர் பார்ப்பான், அவ்வளோதான். அவருடைய ஆரம்ப கால வளர்ச்சி அதுதானே. அது இல்லை, அவர் அதை மூலம் மறுக்க முடியாது.
ஆனா இப்ப அப்படி இல்லைல்ல, இப்போ வளர்ந்துருக்காங்கல்ல
அவருடைய பணி, அவருடைய சித்தாந்தங்கள், அவருடைய கொள்கைகள், கோட்பாடு உட்பட்டு அப்படி படிப்படியாக வளர்ந்து இன்றைக்கி ஒரு ஸ்டேஜில் இருக்காரு. அதை மறுக்க முடியாது. நாங்கள் அதை மறுக்கலையே.
சார். அப்படி இருக்கிறப்பதான் அந்த சின்னத்தை வந்து இப்ப நீங்க போட்டியிடுறதுனால தன்னோட வளர்ச்சி வந்து இன்னொருத்தர் எடுக்கிறாங்க, இதுக்கு பின்னாடி வந்து பாஜக இருக்கு, திமுக இருக்கு அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள் உங்க மேல வருது. இப்ப நீங்க வந்து வேற ஒரு சின்னத்தை வந்து எடுத்து அதுல தமிழ்நாட்டுல நீங்க களம் இறங்குறீங்க அப்படின்னா அதுல யாருக்கும் எந்த மாற்று கருத்து இருக்க போறது இல்லை. இப்ப அவரோட சின்னம் அப்படின்னா அவர் ஒரு 7% ஓட்டை வந்து வச்சிருக்காருங்க தமிழ்நாட்டுல. அப்படி இருக்கப்ப நீங்களும் அதே சின்னத்தை வைக்கிறப்ப அவருடைய ஓட்டை வந்து நீங்க சிதறடிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள் தானே உங்க மேல வைக்கிறாங்க.
பாட்டாளி மக்கள் கட்சி ஆரம்பத்தில் வந்து யானை சின்னதெல்லாம் போட்டிட்டு வெற்றி பெற்றாங்க. அப்போ வந்து மாயாவதி கட்சி இங்கே இல்லை, அதனால் இவங்க போட்டி எடுத்தாங்க, அப்ஜெக்ஷன் கிடையாது. இப்போ இங்கே தமிழகத்தில் மாயாவதி கட்சி இருக்கிறதுனால அவர்களுக்கு அந்த சின்னதை ஒதுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. உடனே அவங்க மாம்பழத்துக்கு போயிட்டாங்க. ஏன் இப்போ இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி வந்து இந்திரா காந்தி அம்மா இருக்கிறப்ப கசுவம் பண்ணுற சின்னத்தில் தான் நின்னாங்க. அப்புறம் தான் அந்த கை சின்னம் வாங்கினாங்க. அதனால் இதெல்லாம் வந்து அரசியலில் வந்து நடப்பது சகஜம். தேர்தல் கமிஷன் ஒதுக்குது, வாங்கிட்டு போகிறாங்க, அவ்வளோ.
இப்ப நீங்க விவசாய சின்னத்துல போட்டியிடுறீங்க. இப்ப இந்த தேர்தலில் நீங்க ஒரு 10% வாக்காளர்கள் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்த தேர்தலில் உங்களுக்கான சின்னங்கள் மாற்றப்பட்டுச்சு அப்படின்னா உங்க கட்சிக்கு அது பின்னடைவு தானே?
அது ஒன்றும் கிடையாது, அப்படி கிடையாது. இப்போ அதான் சார், பாட்டாளி மக்கள் கட்சி வந்து யானை சின்னத்தில் நின்னாங்க.
சின்னம் தானே சார் ஐடென்டிட்டி, மக்கள் மத்தியில சின்னம் தானே பேர்.
அதனால் வந்து மாத்திரனால வந்து அவங்க தோல்வி அடைஞ்சிட்டாங்களா? அடுத்த தொகுதியில் வந்து எம்எல்ஏ எம்பி
இல்ல இப்ப மாம்பழம் அப்படின்றதானே ஐடென்டிட்டி.
இருக்குது சார். இப்போ மாம்பழத்தில் இருக்க அவங்களுக்கு எம்பி இருக்காங்க, எம்எல்ஏ இருக்காங்க, அவங்க அங்கீகார சின்னங்கள் இருக்குது. நாளைக்கு அவங்க எம்பி எம்எல்ஏக்கள் வரல, அவங்க சரியான பர்சன்டேஜ் ஓட்டு வரலன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த சின்னம் பறிக்கப்படுதான். அப்புறம் அவங்க மறுபடியும் வந்து அப்ளை பண்ணி தான் கேட்டாகணும். அன்றைக்கி ஒரு ஆல் இந்தியா பார்ட்டி ஸ்டார்ட் பண்ணால் அந்த மாம்பழத்தை கேட்டால் இவங்க என்ன பண்ண முடியும்?
இல்ல இப்ப அதனாலதான் இப்ப அவங்க ஒரு விமர்சனங்கள் வைக்கிறாங்க.
இல்லை, அதை தான் சார் சொல்கிறேன். பாட்டாளி மக்கள் கட்சி இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும், 30 ஆண்டுகள் ஒரு பயணம் பண்ணியிருக்காரு. அவர் மிகப்பெரிய போராளி, அவங்களுடைய சமுதாயத்துக்காக நல்லா பண்ணுறாரு. அவர் ஒரு மிகப்பெரிய இன்றைக்கு ஒரு ஆளுமை திறமை உள்ளவர். இப்படிப்பட்ட ஒரு கட்சி கூட நாளைக்கு வந்து அவங்களுக்கு அந்த குறிப்பிட்ட விகிதாச்சாரப்படி தேர்தல் ஆணையத்தினுடைய இதுபடி அவங்க வந்து எம்எல்ஏக்களோ எம்பிக்களோ இல்லை அவங்க பர்சன்டேஜை போட்டு வாங்கலாம், ஆட்டோமேட்டிக்காக அந்த சின்னத்தை ரத்து பண்ணிட்டு போயிடுவாங்க. அப்புறம் இவங்க அது மறுபடியும் அப்ளை பண்ணி கேட்கணும். இவங்க பாட்டில் கம்மி இருந்தால் வேற ஒருத்தன் வாங்கிட்டு போயிட போகிறான், அவ்வளோதான்.
பொதுவா உங்க மேல ஒரு விமர்சனங்கள் வைக்கிறாங்க சார், யார் உங்களுக்கு ஃபன் பண்றா, பாஜக பின்னாடில இருந்து இயக்குதா அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள் நாம் தமிழர் தரப்புல இருந்து வைக்கிறாங்க.
சொல்லு. அதாவது ஒரு பழமொழி கிராமத்தில் சொல்லுவாங்க, மிரணவனுக்கு இருண்டதெல்லாம் இதுன்னு சொல்லுவாங்க. இவங்க இப்போ மிரண்டு போயிருக்காங்க.
யாரை சொல்றீங்க?
நாம் தமிழர் தம்பி Seeman தான் சொல்கிறேன். அவர் இப்போ மிரண்டு போயிருக்காரு. அதனால் வந்து எது எதோ சொல்கிறாரு, அவ்வளோதான். பிதற்றல் அதுக்கு பேர்.
உங்களுக்கு பின்னாடி பாஜக இல்லை.
யாரு பின்னாடி யாரும் இல்லை, எங்கள் பின்னாடி பாஜக இல்லை, வேறு யாரும் இல்லை.
இல்ல, அந்த நீங்க நேற்று வந்து செய்தியாளர் சந்திப்பு கொடுத்தீங்க இல்லையா முந்தா நாள், அப்போ வந்து அதுல லோகோல கீழே போட்டிருந்தீங்க திராவிட தெலுங்கு தேசிய கட்சி அப்படின்னு, மேல பாரதிய அப்படின்னு அந்த இது இருக்கு. அது ரெண்டுமே காம்பினேஷன்லாம் வெவ்வேறு முரணா இருக்கே அது.
அது சார்,
ஏன்னா நேஷனல் லெவல் பார்ட்டி அப்படின்றீங்க, அப்ப இங்க ஒரு திராவிடம் அப்படின்னு ஒண்ணு வருது இல்லையா, திராவிட தெலுங்கு
அதுதான் சார். இப்போது பாரதிய ஜனதா கட்சி இப்போ இங்கே இருக்கிற ஐஜேகோடையோ மற்ற கட்சிகளோடையோ அவங்க கூட்டணி போகிறாங்க. மதிமுகவோட பாமகவோட பேசியிருக்காங்க, இப்போ திமுக பேசுகிறேன்றாங்க. இப்போ அதனால் வந்து அவங்க எங்கள் கூட்டணி கட்சி அவங்க போட்டிருக்காங்க, அவ்வளோதான்.
அங்க ரெண்டு அவங்களோட சேர்ந்து தான் கூட்டணி.
வர்றாங்க அவங்க, நாங்கள் யாரையும் இங்கே கூப்பிடல, அவங்க வராங்க, ஆர்வ கோளாறுல அவங்க செய்கிறாங்க. இப்போ நாங்கள் வந்து இப்படி போட்டுக்கிட்டோன்னு சொல்லல. அவர் வந்து ஆல்ரெடி dmk இருந்திருக்காருன்றிருக்கு, அவர் கலைஞர் அறிவு அமைப்பும் ஏதோ வச்சிருப்பாருருக்கு, படிப்பகமும் ஏதோ வச்சிருப்பாரு போட்டிருக்கு, அந்த சிம்பிள் அப்படி வச்சிருக்காரு.
உங்க நாலேஜ் உட்பட்டு அது நடக்கல, நான் தெரிஞ்சிருந்தா அதை தடுத்திருந்திருக்கும்.
அது எங்களுக்கு அது வந்து நாளை சார், நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ நாங்கள் அவரை வந்து அங்கீகரித்து, நாங்கள் அவருக்கு வந்து பேச்சுவார்த்தை நடத்தி, நாங்கள் வந்து அவரை ஒத்துக்கிட்டு, நாங்கள் இத்தனை இடத்துல நிற்கிறோம், இத்தனை சீட்டு கொடுத்து நாங்கள் அதை வந்து டிக்ளேர் பண்ண பிறகு அவர் அந்த மாதிரி காரியங்கள் செய்தால் அதுக்கு முழு பொறுப்பு நாங்கள் ஏற்றுக்கலாம். ஏதோ ஆர்வ கோளாறுல அவங்கவுங்க ஒரு டிசைன் பண்ணி போடுறாங்க, அது நாங்கள் போய் என்ன சொல்ல முடியும்
சார், நேற்று பேட்டியில நீங்க சொல்லியிருந்தீங்க, எனக்கும் வந்து 2 லட்சம் வாக்காளர்கள் இருக்கிறாங்க, ஓவராலா எல்லா தொகுதியிலுமே இருக்காங்க, எங்களுக்குன்னு ஒரு ஓட் பேங்க் இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. புதுசா இருக்கே சார், எப்படி கட்சி ஆரம்பிச்ச உடனே இந்த ஒரு பேச்சு அப்படின்றது எப்படி?
சார்? நான் கட்சிக்கு வந்து 2 மாதங்கள் தான் ஆகிறது.
ஆனா காங்கிரஸ்ல இருந்து ஆரம்பத்துல இருந்து ஒரு பாரம்பரியத்துல இருந்து வரீங்க.
நான் வந்துங்க 30 ஆண்டுகள் நான் வந்து தமிழகத்தில் அனைத்து பட்டி தொட்டியெல்லாம் பிரயாணம் சற்று பயணம் செஞ்சுருக்கேன். அப்போ செஞ்சது வந்து எங்களுடைய அமைப்பு ரீதியாக, சமுதாய ரீதியாக. அப்போ வந்து நான் வந்து எல்லா மாநிலங்கள், மாவட்டங்களிலும் கிராமங்கள், ஒன்றியங்கள் அனைத்தும் வந்து எனக்கு தெரியும், இன்றைக்கு கூட தெரியும். நான் 30 ஆண்டுகள் பயணம் செய்ததில் என் மீது மக்களுக்கு தனிப்பட்ட மரியாதை, அபிப்பிராயங்கள் உண்டு. நான் இதுவரை எந்த ஒரு சமூக விரோதி செயல்களிலேயோ குற்ற வழக்குகளிலோ மற்ற இதில் நான் ஈடுபடவில்லை, இது வரைக்கும் கிடையாது. அதனால் என் மீது ஒரு நம்பிக்கை இருக்கிறது. நான் ஒரு மிதவாதி, ஒரு நேர்மையாக, நானே சொல்லக்கூடாது என்ன. அதனால் மக்கள் வந்து நான் சொன்னால் கேட்பாங்க, என் மீது ஒரு மரியாதை இருக்குது. அதனால் வந்து அந்த அடிப்படையில் நாங்கள் வந்து
எந்தெந்த தொகுதிகளில் சார் இப்போதைக்கு போட்டியிட நினைக்கிறீங்க?
40 தொகுதியிலும் முடியும்.
எங்கெங்கெல்லாம் வெற்றி வாய்ப்பு உங்களுக்கு அதிகமா இருக்கு?
எங்களுக்கு 10 தொகுதிகள் கண்டிப்பாக நாங்கள் ஜெயிக்கிறோம்.
அது என்னென்ன தொகுதின்னு கொஞ்சம் சொல்லாமே.
அதான் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன்ல, அதாவது தேனி, திண்டுக்கல், மதுரை, அதற்கு அடுத்தது இந்த பக்கம் பார்த்திங்கன்னா சேலம், கள்ளக்குறிச்சி, கிருஷ்ணகிரி, இந்த பக்கம் பார்த்திங்கன்னா திருவள்ளூர், தென் Chennai, உள்ளிட்ட 10 இடங்களை கண்டிப்பாக நாங்கள் ஜெயிக்கிறோம்.
மொத்தம் 10 இடங்கள்ல இப்போதைக்கு யார் யார் உங்களோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கா? யார் யாரெல்லாம் கூட்டணியில இருக்கா?
எங்ககிட்ட பதிவு பெற்ற கட்சிகள் பேசுகிறாங்க, பெரிய கட்சிகள். நாங்கள் கூட்டணிக்கே முதல்ல இது பண்ணல. சில பதிவு பெற்ற ஆர்வலர்களாக கேட்குறாங்க, சார் நாங்கள் உங்களோட வந்து போட்டிடுறோம், எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்குறாங்க. அதை பற்றி ஆய்வு செஞ்சுட்டு எங்கள் தேசிய கமிட்டிக்கு நாங்கள் சொல்லியிருக்கோம், அதை நாங்கள் பண்ணிடுவோம்.
Seeman அவர்கள் கூட்டணிக்கு வந்தா சேர்த்துக்கிறோம் அப்படின்ற பிரஸ் மீட்டு கொடுத்துருக்கீங்க, அது என்ன?
சார் நாங்கள் வந்து சீமானை வந்து கூட்டணிக்கு வாங்கன்னு நாங்கள் கூப்பிடல. பத்திரிகையாளர்கள் ஒரு கேள்வி கேட்டாங்க, Seeman வந்து சரும சின்னத்தை கேட்குறாரு, நீங்கள் தருவீங்களான்னு கேட்டாங்க. நாங்கள் என்ன சொன்னோம், கண்டிப்பாக தரோம், எங்கள் கூட்டணிக்கு வந்தால் கண்டிப்பாக தரோம்.
ஏன்னா அவரோட சின்னம் தானே. இப்போ உங்களுக்கு வந்து சின்னம் வந்து ஒரு பிரச்சனை இல்லைன்னு நீங்க சொல்றீங்க. மக்களுக்கான கொள்கை தான் மக்கள் கவனிப்பாங்க, சின்னமோ வேற எதுவுமே தேவைப்படாது. மக்களுக்கான நலன் கொள்கை இருந்துச்சுன்னா அதை மக்கள் ஆதரிப்பாங்க அப்படின்றப்ப நீங்க வேற சின்னத்தை போட்டிடலாம் இல்லையா சார்?
அதுதான் சீமானே சொன்னார், சிம்பிளுக்காக ஓட்டு கிடையாது, எனக்காக தான் ஓட்டு, என்னுடைய இதுக்காக தான் ஓட்டு, எனக்கு சின்ன பற்றி அவசியம் இல்லைன்னு அவர் தான் பொது மேடையில் எல்லாத்தையும் பேசுகிறாரு. நீங்கள் இந்த கேள்வி அவர்கிட்ட தான் கேட்கணும், எங்கிட்ட கேட்குறீங்க?
இல்லை, நீங்க தான் அவர் சின்னத்துல இருக்கீங்க, அதனால தான் உங்ககிட்ட கேட்டேன்.
சின்ன தேர்தல் கொடுத்துருக்கு, நான் அவர்கிட்ட வாங்கல.
ஓகே சார், நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. இப்போ என்ன அரசியல் களம், யாரை எதிர்த்து இங்க அரசியல் செய்ய போறீங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும்?
நான் எங்களுக்கு யாரையும் எதிர்க்கிறதே கிடையாது.
அரசியல்ல எதிர்ப்புன்றது வேணும் இல்லையா?
இல்லை இல்லை, யாரையுமே நாங்கள் எதிர்க்கலை. நாங்கள் மக்களோடு கூட்டணி வச்சிருக்கோம், மக்களுக்கு தேவையானதை செய்ய போகிறோம். விவசாயிகள், நெசவாளர்கள், மீனவர்கள், மாணவர்கள், இந்த சமுதாயம் வந்து சீர்கெட்டு அழிந்து கொண்டிருக்கிறது. இதை பற்றி யார் பேசியிருக்காங்க? இன்றைக்கி போதைப் பொருள் எங்கே வேணாலும் ஈஸியாக கிடைக்குது. ஆனால் இன்றைக்கி வந்து பெண்கள் முதல் கொண்டு எல்லாமே ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றாங்க, ட்ரக்ஸ் சாப்பிட்றாங்க, எவ்வளோ நடக்குது. இது யார் என்ன பண்ணிட்டாங்க? போன கடந்த ஆட்சி காலத்தில் வந்து பிடிச்சாங்க, ஒன்றும் இல்லை. இந்த ஆட்சி காலத்தில் நடக்குது, இப்போ ரீசனாக சொல்கிறாங்க. இப்போ எந்த அரசு வந்து என்ன அவர்களுக்கு வேண்டியது பணம், எந்த வகையிலும் சம்பாதிக்கணும், எலெக்ஷனில் வந்து ஓட்டுக்கு பணம் கொடுத்து ஜெயிக்கணும்னு தான் சித்தாந்தங்கள் வச்சுருக்காங்களே தவிர மற்றபடி யாரும் அந்த மாதிரி வந்து இந்த சமுதாயத்தை காப்பாற்றணும், இளைஞர்களை காப்பாற்றணும் அப்படின்னு யாருக்கும் எந்த அக்கறையும் கிடையாது.
இது இப்ப இரண்டு திராவிட கட்சிகளும் விமர்சிக்கிறீங்க, ரெண்டு திராவிட கட்சிகளும் விமர்சிக்கிறீங்க.
இதை நாங்கள் வந்து கண்டிப்பாக
இதுக்கு முன்னாடி அதிமுக, பிறகு திமுக.
அவங்க தான் ஆட்சியில் இருந்தாங்க, நாம் சீமானை விமர்சிக்க முடியாத? ஆட்சியாளர்கள் தான் சொல்ல முடியும்.
இப்ப ரெண்டு ஆட்சியாளர்கள் நீங்க வந்து நல்ல ஆட்சி கொடுக்கல, ஐ மீன் இங்க போதைப் பொருள்ல இருந்து லா அண்ட் ஆர்டர்ல கிடையாது.
சார் நான் நல்லாட்சி கொடுக்கலன்னு சொல்ல வரல. மக்கள் இப்போ சீரழிஞ்சு போகிறாங்க, அதையே அவங்க தடுக்க முடியல. இளைஞர்கள் இன்றைக்கு 30-40 விழுக்காடு இன்றைக்கி வந்து இளைஞர்கள் தான் இருக்காங்க. புதுசாக இன்றைக்கி வந்து ப்ரெஸ்ஸாக இருக்காங்க. அந்த இளைஞர்களுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க? வேலைவாய்ப்பு கொடுத்தீங்களா? இல்லை அவங்களுக்கு வேறு ஏதாவது தொழிற்கல்வி கற்றுக் கொடுத்துருக்கீங்களா? நீங்கள் கற்றுக் கொடுத்தது பூரா சாராயம் குடிக்கிறதுக்கும் ட்ரக்ஸ் சாப்பிட்றது தான் கற்றுக் கொடுத்துருக்கீங்க. வேற என்ன இருக்குது?
நீங்க தமிழ்நாடு அரசியலை பொறுத்த வரைக்கும் முதல் ரெண்டு இடம் அப்படின்றது திமுக அதிமுக அப்படின்னு இரண்டு கட்சிகள், திராவிட கட்சிகள் மாத்தி மாத்தி இருக்கு. அப்ப மூன்றாவது இடம் அப்படின்றது annamalai தலைமையான பாஜகவா இல்ல naam tamilar katchi சார்பா சீமானா அப்படின்ற ஒரு இது நடந்துட்டு இருக்கு. இப்ப அதுக்கு வந்து ஒரு ஐடென்டிட்டியா இருக்கிறப்ப ஒரு சின்னம் வந்து ஒரு ஐடென்டிட்டியா இருக்கு. சின்னத்துக்கு வந்து வாக்களிப்பாங்க. நான் விவசாய சின்னம் அப்படின்றத ஒரு மக்கள்கிட்ட எல்லா மக்கள்கிட்டையும் கொண்டு போயிட்டாரு. அப்படி இருக்கப்ப அந்த மூன்றாவது இடத்துக்கு யார் வருவாங்க அப்படின்ற போட்டியில இப்ப நீங்களும் அந்த சின்னத்தை வச்சு வந்திருக்கீங்க. இந்த மூன்றாவது இடத்துக்கு வந்துருவீங்க.
சார், நாங்களாம் பேட்டியிலே சொன்ன தெளிவாக சொன்னோம்ல, 10 இடங்கள் நாங்கள் கண்டிப்பாக ஜெயிப்போம். மூன்றாவது இடம், இரண்டாவது மூன்றாவது இடத்துக்கு நாங்கள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது.
என்னென்ன வாக்குறுதிகள் சார் கொடுக்கலான் இருக்கீங்க விவசாயிகளுக்கு? ஒரு 2 வாக்குறுதிகள், ஒரு 3 வாக்குறுதிகள் சொல்லாமே.
சார், விவசாயிகளுக்கு வந்து அவர்களுடைய விளைபொருளுக்கு கண்டிப்பாக விலை நிர்ணயம் செய்து கொடுப்போம்.
குறைந்தபட்ச ஆதார விலை.
அதுக்கு அடுத்தது வந்து பெண்கள் 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் போகிறாங்க இல்லைங்களா, அவங்க எல்லாமே பல்வேறு பணிகளுக்கு போய் செய்கிறாங்க. அது வந்து அது சாதாரண மெஷினரி செய்யக்கூடிய வேலைகள், அதை அவங்க செய்கிறாங்க. அந்த வேலைகளுக்காக விவசாயிகளுக்கு வந்து லேபர்ஸ் கிடைக்கிறது இல்லை. அப்படியே வந்தாலும் லேபர் கூலி அதிகம். அவங்க அதை கொடுத்து அவங்க விவசாயம் பண்ணி ஒன்றும் லாபம் சம்பாதிக்க முடியல. அவங்க அதனாலேயே விவசாயம் யாரும் பண்ண மாட்டேங்கிறாங்க. அது என்ன ஆகிடுதுன்னா, அந்த விளைநிலங்களுக்கு பதிலாக அவங்க பிளாட் போட்டு விற்று விட்டா ஒரு அமௌண்ட் வாங்கி ஒரு வீடு கட்டிக்கிட்டு பேங்கில் போட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க விவசாயிங்க. இப்படியே எல்லாம் பண்ணிக்கிட்டே போனால் நாளைக்கு வந்து வரக்கூடிய ஜென்ரேஷனுக்கு உணவுப் பொருட்கள் தட்டுப்பாடு ஏற்படும். மேலை நாடுகள்லேயே அங்கேயும் இங்கேயும் நம்ம கையேந்த வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அப்புறம் அடுத்தது வந்து தண்ணி பற்றாக்குறை வந்துடும். ஒவ்வொன்றா வந்து வெளிநாட்டிலையும் அங்கேயும் இங்கேயும் வாங்கி நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கணும். அப்போ பொருளாதாரம் வந்து நம்மளுடைய இது சீரழிஞ்சு தான் போகுமே தவிர அது உயர்த்துறதுக்கு யார்? அப்போ
தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் பாஜகவோட வளர்ச்சி எப்படி பாக்குறீங்க சார்?
அவர் கடந்த ஒரு 2-3 வருடங்களாகவே அவனுடைய வளர்ச்சி.
பாஜகவோட செயல் திட்டங்கள் தமிழ்நாட்டுக்கு உகந்ததா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அதை பத்தி உங்களோட கருத்து?
தமிழகத்தில் வந்து திராவிட பாரம்பரியம் வந்து கடந்த 50 ஆண்டுகளாக மாறி மாறி வந்து அமைச்சிருக்காங்க. திராவிடத்தன்னை சொல்லிக்கொண்டு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் வந்து மக்களை வந்து மாற்றுவதற்குண்டான பணிகளை அவங்க செஞ்சிட்ருக்காங்க.
சார் என்ன ஒரு சந்தேகம்னா சார், இப்ப பொதுவா பேசுறப்ப இரண்டு திராவிட கட்சிகளும் வந்து போதைகளை சீரழிச்சிட்டாங்க, பெண்கள் வந்து கஷ்டப்படுறாங்க, எல்லாருமே வந்து ஈஸியா வந்து மதுபானம் கிடைக்குது அப்படின்ற விமர்சனத்தை முன் வச்சீங்க.
கண்டிப்பாக
இப்போ பாஜக திட்டங்கள் அப்படின்றப்ப இங்க மக்கள் மாற்று நிலையில இருக்காங்க அப்படின்றப்பதான் இப்போ உங்க மேல வந்து பாஜக மீதான ஒரு சாயம் பூசப்படுது, பின்னாடி பாஜக இருக்காங்களா அப்படின்னு நீங்க ரெண்டு பேரும் கடுமையா விமர்சிச்சீங்க. இப்ப குறைந்தபட்ச ஆதார விலை அப்படின்னு வரப்ப அதை கொண்டு வந்த பாஜக நம்ம விமர்சிக்கணும்ல, அந்த கேள்வி வரும் இல்லையா?
சார், நாங்கள் தான் சொல்லிட்டோமே ஃபஸ்ட்டு.
இல்ல பாஜக எதிர்க்கிறோன்ற வார்த்தை வரலையே.
சார், நீங்கள் வந்து இப்போ தமிழக அரசியல் தான் பேசுனீங்க, நான் தமிழகத்தில் பேசுகிறேன். நீங்கள் ஆல் இந்தியா அரசியல் கேட்டிருந்தா நான் பாரதிய ஜனதா அமைச்சு பேசுகிறேன்.
இல்ல தமிழ்நாட்டிலேயே பாஜக அதே கொள்கை தானே சார். தமிழ்நாட்டுல மட்டும் பாஜக மாத்தியா கொள்கையை வைக்கிறாங்க, அதே கொள்கையில தான் தமிழ்நாட்டிலேயே இருக்காங்க.
அவங்க ஆட்சியில் இல்லையே
மத்தியில ஆட்சியில இருக்காங்களா சார்?
சார். அவங்க மத்தியில் ஆட்சி இருக்காங்க, அது கொள்கை வருது, அது திட்டங்கள் வருது, செஞ்சிட்டு இருக்காங்க.
சரி, இறுதியா ஒரு கேள்வி சார், அதோட நான் முடிச்சிடுறேன்.
சொல்லுங்கள்
இப்ப வேளாண் மசோதா கொண்டு வந்தாங்கல்ல, அதோட உங்க நிலைப்பாடு என்ன?
சார். அது வந்து வேளாண்மை மசோதா வந்து அவங்க திட்டத்தை வந்து இன்னும் முழுமையாக அமுல்படுத்தலை.
எல்லாத்துக்கும் எல்லாமே கிடைக்கல. அதே வந்து இன்னும்
இல்ல திட்டத்தை ஆதரிக்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா? விவசாய சின்னம் வச்சிருக்கீங்க, அந்த லோகோ தான் போட்டிருக்கீங்க, அதை ஆதரிக்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா? சின்ன அந்த வேளாண் மசோதான்னு ஒன்று கொண்டு வந்தாங்க சார், அதுல நிறைய இதெல்லாம் கொண்டு குறைந்தபட்ச ஆதார விலையிலேருந்து நிறையா கொடுத்தாங்க. அதை வந்து உங்க கட்சி ஆதரிக்கிறதா எதிர்க்குதா?
அதில் இன்னும் நிறைய மாற்றங்கள் கொண்டு வரணும். மாற்றங்கள் கொண்டு வந்தால் ஆதரிக்கலாம்.
ஓகே, நன்றி, வணக்கம்.